பேராசிரியர் சி. சந்திரசேகர், வரலாற்றுத்துறை, அரசு கலைக்கல்லூரி, தருமபுரி. நாம் இப்போ நின்றுட்டு இருக்கிறது வந்து மொண்டுகுழி கிராமம், அதாவது தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் மொண்டுகுழி கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் குன்று என்று அழைக்கக்கூடிய ஒரு இடம். இது வந்து தீர்த்தமலைக்கு நேர் கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குன்று. புராண காலத்திலிருந்து இலக்கிய ரீதியாக இந்த குன்று வந்து அருணகிரிநாதரால் பாடப்பட்ட தலம். தருமபுரி மாவட்டத்திலேயே அருணகிரிநாதர் பாடி புகழ்பெற்ற ஒரு இடம் இது. என்னன்னா, புராண காலத்தில் ராமர் தன்னுடைய பாவங்களை தீர்ப்பதற்காக தீர்த்தமலைக்கு வந்து தீர்த்தத்தை உருவாக்கும் பொழுது தனக்கு தேவையான தீர்த்தத்தை அனுமனிடம் கொண்டு வர சொன்னதாகவும், அனுமார் வருவதற்குள்ளார காலம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு தீர்த்தத்தை உருவாக்கினார். ராமர் தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இதனால் கோபமடைந்த அனுமர் என்ன பண்றாருன்னு சொன்னால், தென்பெண்ணை ஆற்றை வைத்து இந்த தீர்த்தமலை அழிப்பதற்கு முயற்சி செய்ததாகவும், அப்படி வரக்கூடிய அந்த தென்பெண்ணை ஆற்றை தடுத்து திருப்பி அனுப்புவதற்காக முருகனை இங்கே அனுப்பி இங்கே நின்றதால் இது சுப்பிரமணியர் குன்று என்று அழைக்கப்படுகிறது. நம்ம இப்போ கூட பார்த்தோம்னா அந்த தென்பெண்ணை ஆறு எப்படி இருக்குன்னு சொன்னால் எல் ஷேப்ல, அதாவது தீர்த்தமலைக்கு நேராக வராமல் திரும்பி வேறு வழியில் பயணிப்பது போல காட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியில தான் வந்து முருகன் நின்றார் அப்படின்றதுக்கான சில ஆதாரங்களை இந்த ஊர் பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஆய்வுகள் மூலமா அதை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கலாம். ஏன்னா இந்த ஆய்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி நடைபெற்று முடிந்தால் இலக்கிய ஆதாரம் வரலாறாக உருப்பெறும் என்பதற்கு இதுவே சான்றாக அமையும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் தீர்த்தமலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய குன்றில் இருக்கும். தீர்த்தமலையிலிருந்து நேர்கிழக்காக ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த மொண்டுக்குழி கிராமத்தில் அமைந்த ஒரு சுப்பிரமணிய குன்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு குன்றில் நாம் இருக்கோம். நாம் இப்போ இங்கே எதற்காக வந்திருக்கோம்னா, தர்மபுரி மாவட்டத்திலேயே ஒரே ஒரு திருப்புகழ் பாடல் தான் இடம்பெற்றிருக்கு. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற ஒரே ஒரு திருப்புகழ் பாடல் தான் பாடப்பட்டிருக்கு. அது குறித்து நாம் இலக்கிய ஆய்வு ஒன்று செய்யும் பொழுது அந்த குன்று எங்கே இருக்கிறது, அந்த முருகப்பெருமான் எங்கே, அந்த கோயில் எங்கே இருக்கிறது, அந்த தேடுதலில் இருக்கும் பொழுது தீர்த்தமலை மீது இதற்கான ஒரு தனி கோயிலோ சன்னதியோ இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது அந்த திருப்புகழினுடைய விளக்க உரையை வைத்து பார்க்கும் பொழுது தென்பெண்ணை ஆற்றினை தடை செய்து தீர்த்தமலை காத்த சசிமகள் பெருமானே அப்படின்னு அந்த திருப்புகழ்ல 617வது பாட்டு, பாட்டில் ஒரு இலை கூற்றில் ஒரு இலை கூற்று வரவழி என்னை காத்து அருகிலை என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்ல தீர்த்தமலையை காத்த சசிமகள் பெருமாளே, இந்த மேட்டிலிருந்து தீர்த்தமலையில் நின்று அந்த முருகப்பெருமான் வந்து இந்த தீர்த்தமலையை காத்ததாகவும், இந்த ஆற்றினுடைய திசையை கிழக்கு திசையை நோக்கி வழி வாங்கி விட்டதாகவும் அந்த செய்திகள் வழக்காகவும் கூறப்படுகிறது. அதே போல் இந்த பாட்டிலும் திருப்புகழிலும் இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது.
இப்படி இந்த இலக்கிய சான்றுக்கு உதாரணமாக இந்த இடத்தை வந்து பார்க்கும் பொழுது இங்கு மக்கள் வழிபாட்டில் எந்த ஒரு கோவிலும் இல்லை. ஆனால் இதை சுப்பிரமணியர் குன்று என்றும் காலப்போக்கில் இதில் எந்தவித வழிபாட்டு தலமும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதை காண முடிகிறது. வருங்காலத்தில் இது ஒரு வழிபாட்டு தலமாகவோ அல்லது ஒரு வரலாற்று ஆய்வுக்கு உரிய இடமாகவோ மாறும் என்று நம்பிக்கையோடு இந்த இடத்திலிருந்து விடைபெறுகிறோம். இப்படிக்கு கி. பிருத்திவிராஜ், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் பட்ட ஆய்வாளர். நன்றி, வணக்கம். எங்களோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த ஊர் பகுதியினுடைய மக்களாகிய இருக்கக்கூடிய ஆசிரியர் முருகனையா இருக்கிறார். இந்த பகுதியை சார்ந்த பழனிசாமி ஐயா, எங்களுடைய அரசு கலைக்கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர் சந்திரசேகரன் ஐயா எங்களோடு இருக்கிறார். வரலாற்று ஆய்வாளர் திருச்செல்வன் இருக்கிறார். அதே போல நமது கின்னஸ் ரெக்கார்டர்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய தம்பி கவியரசு இருக்கிறார். ஊர் மக்கள் எல்லாம் இந்த நேரத்தில் நம்மோடு இருக்கிறார்கள். இந்த தளத்தை ஏதேனும் ஒரு வகையில் மீட்டமைத்து இந்த தளத்தை உருவாக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அனைவரும் அது ஒன்று சேர்ந்து இந்த பகுதியை மீட்டெடுப்போமாக என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
என்ற ஊர் இல்லைங்களா?
ஆமாம், ஆலங்கரன்ற ஊர் அப்போவே இருந்திருக்கு.
இருக்கு செங்கல் அரை நிறைய இருக்கு.
கல்லாம் நிறைய இப்ப இருக்குங்க. அது அங்கங்கே போட்டு இப்போ நம்ம அவசரத்துக்கு மேலே தெரியுறது தான் தெரியுது.
அங்கே உள்ள பிரிக்ஸும்
அதான் ஒரே காலகட்டத்தில் கட்டப்பட்டது எல்லாமே.
நிறைய கல் கிடக்குது.
நீ சொன்ன அந்த ஐடியா வச்சு கட்டியிருப்பாங்க. இது ஐடியா வச்சு எண் திசை கோயில் ஐடியா வச்சு
அந்த கிரிவலம்
கல் பார்த்தீங்கன்னா அங்கே செங்கலும் இதே சேம் சேம் செங்கல்.
கட்டியிருப்பாங்க. அப்படி பவுஸ் பண்ணிக்க.
அதான் சேம் செங்கல் தான் தென்கிழக்கு.
அதான் தீர்த்தமலையும் இது ஒரே மாதிரி பேஸ் தான்.
இதே போல் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொன்று வருது. நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா அந்த எமலிங்கமும் எல்லாமே கரெக்டாக வருது.
சீலப்ப நாயக்கர் காலகட்டத்தில் தான் மேலே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி.
ஆமாம், அதான் சீலப்ப நாயக்கர் கோட்டை தான் எல்லாமே, தெங்கர கோட்டை.
ஐயா, என் பேர் ராஜா. என்னுடைய வயசு 65. எங்கள் அப்பா பேர் கோயிலான் என்கிற வேட்டை கவுண்டர். எங்கள் அப்பா இங்கே வந்து காடாக இருந்த இடத்துல செடி வெட்டி இதை நிலமாக்கினார். அது எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா செஞ்சேன்னு சொன்னார் என்கிட்ட. அவர் நிலமா செஞ்சார். அப்போது எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும். எங்கள் அப்பாவா கூடவே நானும் வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணி நிலமா ஆரம்பித்தோம். நிலமா ஆரம்பிக்கும் போதே இதுங்கெல்லாம் உள்ள பொதாருங்களில், முள் பொதாருங்களில் இந்த சாமி சிலைங்க எல்லாமே இருந்தது. இதெல்லாம் நாங்கள் சிலை அனாமத்தான் இருக்குது, முள் காட்டுக்குள்ளார இருக்குது அப்படின்னு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மரம் சின்ன செடியாக இருந்தது. இந்த நிழலில் இந்த சிலையை எடுத்து வைப்போம் அப்படின்னு எடுத்து வச்சோம். அப்போ நாங்கள் பைரநாயக்கம்பட்டி என்ற ஊரில் குடியிருந்தோம். இங்கே அப்போதுக்கெல்லாம் காட்டு இடம், சும்மா ஏதாவது வந்து உழுவல், அப்போ அதுக்கு ஒரு பேர், உளுந்து, வரகு, கேழ்வரகு, இந்த மாதிரி பயிர் செய்ய வருவோம். கொஞ்ச நாளைக்கு செஞ்சு அறுவடை பண்ணின்னு போயிடுவோம்.
சரி.
அப்போ இது ஏதோ நான் ஒரு பூஜை நாள், சாமி நாள் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி நாளில் இங்கே கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிடுவோம்.
ம். அங்க இருந்துச்சுங்களா?
அதுக்கு இந்த இடத்துல இருந்தது
அங்க இருந்துச்சுங்களா?
கோயில் இந்த கோயில்
கோயில்லாம் இல்ல?
கோயில.
அடிமட்டம்
சரி.
சும்மா புதார் மூடி போய் இருந்தது.
யார்
அதுக்கு மேலே இதை எடுத்து வச்சு நானும் எங்கள் அப்பா எல்லாமே ஆமாம் வழிபட்டுன்னு வரோம்.
இப்போ வழிபட்டு வரீங்க? எப்போ கட்டின கோயிலாக இருக்கும் அது?
அது சாதாரணமாக எங்கள் தாத்தா சொன்னதெல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சின்ன பையனாக இருக்கும்போதே கோயில் அழிஞ்சு வந்துருச்சான்.
அவர் பார்த்த வரைக்கும் அது.
எங்கள் அப்பா பார்க்கும்போது குட்டு சுவர் மாதிரி சுவர் இருந்ததும்
ம்.
சின்ன பையனாக எங்கள் தாத்தா பார்க்கும்போது. இப்போ எங்கள் அப்பாவுக்கு தெரியும் போதெல்லாம் முள் புதார் மூடி
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சு யார் கட்டின கோயிலாக இருக்கும் அது?
தெரியலைங்க. அதெல்லாம் அவங்களாம் கேட்கும்போதே எந்த காலத்து கோயில்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் பார்க்கும்போதே எல்லாம் புதார் மூடி தான் கிடந்தது அப்படி தான் சொன்னாங்க.
சரி சரி.
எங்கள் அப்பா சொன்னார் என்கிட்ட. அப்புறமா அதுக்கு பின்னாடி நாங்கள் வழிபட்டுன்னு தீர்த்தகிரி ஈஸ்வரர் கோயில்.
இது என்ன கோயில் பேர் இது? இது குளம் இருக்குங்களா?
குளம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, குளம் இல்லை.
இல்லை.
குளம் இருந்துச்சுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த பாரஸ் காட்டுக்குள்ளார குளம்னு பாருங்க ஒன்று இருக்குது. அதை கிணறா இப்போ பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அது பேர்?
அப்போ குளம், இதுக்கு பேர் பெரியகிணறுன்னு சொல்லுவாங்க.
அது பேர் பெரியகிணறு.
பெரியகிணறு. அது எல்லாமே இப்போ பையர்நாய்க்கு மட்டும் இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சில சாமிக்கார் தீர்த்தமலைக்கு போகிறதுக்கு பதிலாக இங்கே வந்து குளிச்சுட்டு போவாங்க.
ஆ
சாமி இங்கே சுத்தம் பண்ணி வழிபட்டு போவாங்க. உப்புவும் வீரபத்திரன்னு ஒரு சாமி ஊருக்குள்ளார இருக்குது. அது வழக்கமாக அங்கே தான் கொண்டு வருவாங்க. இங்கே வந்து சாமியெல்லாம் கழுவி பூஜை பண்ணி சாமி அழைச்சி கொழு சொல்ல சொல்லி வாக்கு சொல்ல சொல்லி கேட்டுக்கின்னு தான் போவோம். சாமி இங்கேருந்து புறப்படும்.
இந்த ஏரியா பேர் ஆலங்கரையா?
ஆலங்கரை,
ஆலங்கரை. இதில் ஒரு தேர் ஒன்று சொன்னீங்கல்ல அங்கே பின்னாடி.
ஆ.
அதான் அந்த தேருன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த தேர் இங்கே வச்சு ஊர் அதே மாதிரி
என்ன தேர் பேர்? அந்த புளிய மரத்துக்கு பேர் எதுவும் சொன்னாங்க?
அதுக்கு தேரடி புளியா மரம்னு பேர்.
தேரடி புளியாமரம். அது எப்படி பேர் வந்துச்சு?
ஆமாம், தேரடி புளியா மரம். தேர் ஐயா, அந்த புளியா மரம் வயசான புளியா மரம்.
ஆ.
அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் தேர் இருந்து தேர் ஊரும் இருந்து தேர் இழுத்துன்னு வரும்போது தேர் அங்கே ஏதோ ஈரம் இருந்து அப்போ கிணறு மாதிரி ஈரமாக இருந்து அதில் உள்ள அமுந்து போச்சான்.
மாட்டிக்கிச்சு. ஆ
தேர் உள்ளாரே அமுந்து போச்சான்.
ஆ ஆ
அதுக்கு பேர் தான் அந்த புளியா மரத்துக்கு பேர்.
ஆ ஆ தேரடி தேரடி.
அந்த இடத்த என்னன்னு கேட்டால் தேரடி புளியா மரம். இப்போ இன்னைக்கு யாரை கேட்டாலும் இந்த மரத்துக்கு பேர் என்னன்னு கேட்டால் தேரடி புளியா மரம்னு தான் சொல்லுவாங்க.
ஆனால் இன்னும் அதுக்கான அடையாளம் எதுவும் இல்லை. தேர் இருந்ததுக்கான அடையாளம் எதுவும் கிடையாதுங்க.
ஆஹா, எந்த அடையாளமும் இல்லை.
ஆ
எல்லாம் உள்ளார மண்ணுங்க, அது இது அப்படி அப்படி எல்லாம் கடந்தது.
ஆ. இந்த கோயில் இந்த இதில் இருந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த தோட்டத்தில், அதோட சுவர் எவ்வளோ அகலத்துக்கு எவ்வளோ தடிமன் இருந்திருக்கும் அது?
ஆமாம், அதாவது நான் பார்க்கும்போது பூமி மட்டத்துக்கு கீழே இருந்தது.
ஆ
இந்த நிலம் மண் நிரவல் பண்ணி சமப்படுத்தலாம் அப்படின்னு செய்யும்போது ஒரு 10 அடி நீளம் இருக்கும், ஒரு 8 அடி அகலம் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீளம். ஆ ஆ அகலம் 10க்கு 10 இருக்கலாம்.
இல்லை 10க்கு 10 கூட இருந்திருக்கலாம்.
ஆ ஆ.
அதனுடைய அகலம் 2 அடி செவுத்து, 2 அடி செவுத்தினுடைய அகலம்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ. அது கட்டுமானம் வந்து கல்லில் இருந்ததா, கருங்கல் இல்லை செங்கல்?
இல்லை சுண்ணாம்பு தான் அரைச்சி கட்டிக்கிறாங்க.
காரை சுண்ணாம்பு காரை போட்டு கட்டியிருக்காங்க.
ஆமாம், காரை போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க.
சரி.
அதை நான் திருத்தும் போது வரும்போது அதெல்லாம் உடச்சி கிடப்பாறை எடுத்து குத்தி குத்தி எடுத்து கல்லெல்லாம் ஒரு 2-3 ஆயிரம் கல் இருக்கும், எடுத்து அடுக்கி வச்சேன்.
ஆ அந்த பேஸ்லேயே அவ்வளோ வந்துருக்கும், 2000 3000 கல் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆனால் முழு கல் மட்டும்தான் அவ்வளோ இருந்தது.
ஆமாம்
அரைக்கல் வந்ததெல்லாம் எடுத்து ஒரு தாவலை கும்பலாக போட்டுட்டோம்.
சார், நம்ம இப்போ இருக்கிறது வந்து அரூர் வட்டம் தீர்த்தமலையிலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் பக்கம் இருக்கக்கூடிய ஆலங்கரை அப்படின்ற இடம். இங்கே ஐயா ராஜா ஐயா அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கிறோம். இந்த இடம் வந்து ஒரு பழமையான இடம். என்னன்னு சொன்னால் தீர்த்தமலையை சுற்றி 8 தீர்த்தங்கள் இருந்தால் சொல்கிறோம். அதில் இந்த தீர்த்தம் இருந்த இடம் இது ஒன்று, அக்னி தீர்த்தம் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடம் இது.
இங்கே வந்து ஒரு கோயிலுடைய அடித்தளம் மட்டும் இருந்ததாக ஐயா ராஜா ஐயா அவர்கள் சொல்கிறாங்க. மற்றபடி இருக்கிறதெல்லாம் இங்கே வந்து பார்த்தா இப்போதைக்கு இந்த சிவன் ஆவுடையோட ஒரு இது இருக்குது. ஒரு ஆவுடை மட்டும் இருக்குது. 2 சிவன் சிலையில் ஒரு சிலை இல்லை, ஒரு சிலை மட்டும் இருக்குது. இதனுடைய காலம் வந்து பிற்கால சோழர் காலமாக இருக்கலாம். ஒரு 700 800 வருஷத்துக்கு 1000 வருஷத்துக்கு உட்பட்ட சிலைகள். ஏன்னா சோழர் காலத்தினுடைய அந்த மாடலில் இந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த துவாரபாலகர் சிலை இருக்கு இல்லைங்களா, இதுவும் சோழர் காலத்து மாடல் தான். இந்த துவாரபாலகர் சிலை ரெண்டுமே சோழர் காலத்து மாடல் இருக்குது. நம்ம இது பாருங்க, இதனுடைய வடிவமைப்பு பார்த்தா தெரியும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தூண் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோயில் அடிமானம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பேஸ் மட்டம் போடாமல் அந்த கல் இருக்குது பாருங்கள், அந்த துளையில் வந்து மரம் நட்டுருவாங்க. மரம் நட்டு அதை வச்சு சுவர் எழுப்புறது, அல்ல அது மேலே பிடிமானம் வச்சு இது பண்ணுவாங்க, மேலே கோயில் அமைக்கிறதுக்காக இருக்கும். ஸோ அங்கே மொத்தம் 2 சிலையில் ஒரு சிலை காணாத போயிடுச்சு. மீதி 2 துவாரபாலகர் சிலை அது மட்டும்தான் இருக்குது. இந்த பகுதியில் வந்து தேர் இழுத்துட்டு இருந்தாங்க. அதாவது தீர்த்தமலையில் இருக்கிற மாதிரி ஒரு தேர் இருந்தது. ஒரு காலப்போக்கில் அந்த தேர் வந்து ஒரு புளிய மரத்து பக்கத்தில் இழுக்கும்போது ஒரு சேற்றில் அமிழ்ந்து அப்படியே உள்ளே போயிடுச்சு, அமிழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா சொன்ன மாதிரி தேரடி புளிய மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி இன்னும் கொஞ்சம் இந்த பகுதியில் ஆராய்ச்சி பண்ணால் அந்த தீர்த்தம் என்ன, நம்ம எப்படி திருவண்ணாமலையை வந்து வலம் வரும்போது ஒரு 8 லிங்கத்தை சுற்றி வரும் இல்லையா, அதே மாதிரி ஒரு அமைப்பு இங்கே இருந்திருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற அதை பற்றி தான் இப்போ மாணவர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அக்னி தீர்த்தம் அப்படின்றாங்க இந்த பகுதியை. இதனுடைய காலம் இது சோழர் காலம் அப்படின்றனால ஒரு 1000 வருஷம் மதிப்பில் நல்லது திரு ஒரு 1000 வருஷத்துக்கு மேலேருந்தே இந்த பகுதியில் வந்து மக்கள் இருந்திருக்கலாம். புதர் மண்டி இருந்ததுன்னு ஐயா சொன்னார். அப்போ ஒரு காலத்தில் மக்கள் இருந்து புதர் மண்டி இருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி கோயில் கட்டியிருக்காங்க. அந்த ஐயா சொன்ன மாதிரி காலரா இந்த பகுதியில் வரும்போது இந்த பகுதியை விட்டு மக்கள் வெளியே போனதுனாலையும் அந்த குடியிருப்புலாம் அழிஞ்சு மறுபடியும் புதர் மண்டி இருக்குது. பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பயிர்நாயக்கம்பட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே மறுபடியும் ஒரு ஊரை படைச்சிருக்காங்க. ஆலங்கரை என்பது இந்த கிராமத்துடைய பெயர்.
ஐயா வாங்க, எல்லாம் இங்கே குரூப் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க.
குரூப் போட்டோம்
இந்த ஸ்டைல் நம்ம பெரிய கோயில் ஸ்டைலும் ஒரு அங்கே தஞ்சாவூர்ல இருக்கிற ஸ்டைல் எல்லாம் ஒரே மாதிரி வரும்.
ஒரு மாதிரி
வா, நீங்களும் வாண்ணா, வாங்க வாங்க.
சரி, அது கழட்டி.
சார் சிவன்.